ஹலோ மக்களே, சித்து விளையாட்டு சிக்க வைத்த திமுக, பதறாமல் பதிலடி கொடுக்கும் அதிமுக தரப்பு. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், sasikala உள்ளிட்டவர்களை அதிமுகவில் மீண்டும் இணைத்து அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் Edappadi பழனிசாமியிடம் வலியுறுத்தியதாக ஒரு பத்திரிகையாளர் தனது சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்திருந்தார். இது தமிழக அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் பத்திரிகையாளரின் அந்த கருத்துக்கு அதிமுகவினர் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். அதில் அதிமுகவை சேர்ந்த ராஜ் சத்யன் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், எப்போதெல்லாம் இந்த விடியா திமுக அரசு மீள முடியாத சிக்கலுக்கு உள்ளாகிறதோ அப்போதெல்லாம் தங்கள் எஜமானர்களை காப்பாற்ற ஓடோடி வந்துவிடுவார்கள் நம் அரசியல் நோக்கர்கள். அ இ அ தி மு கவில் இது நடக்கிறது, அது நடக்கிறது என்று ஊடக வாசல் தோறும் சென்று ஏக்கத்திற்கு ஏக்கத்திற்கு அளந்து விட்டு அதை ஒரு பூதாகர விஷயமாக இவர்களே பெரிதாக்கிவிட்டு இதனை வைத்தே கள்ளச்சாராயம், போதைப்பொருள், சட்டம் ஒழுங்கு என விடியா திமுக அரசை சுழன்றடிக்கும் மக்கள் பிரச்னைகளில் இருந்து கவனத்தை திசை திருப்ப முயல்வதெல்லாம் கருணாநிதி காலத்து டெக்னிக். ஆனால் பிரதான ஊடகங்களுக்கு இத்தனை எவ்வித சரிபார்ப்பும் இன்றி வெளியிட்டு விவாதிப்பது தான் ஆச்சரியமாக உள்ளது. இந்த திரைக்கதையை பேசிக் கொண்டிருப்போர் அனைவரும் தங்கள் கேமராக்களை கொண்டு எம். ஜி. ஆர். மாளிகை நோக்கினால் உண்மை தெரியும். கழக வழிநடத்தும் பொதுச்செயலாளர் அண்ணன் புரட்சித் தலைவர் Edappadi பழனிசாமி அவர்கள் தலைமையில் கழக மூத்தவர்கள் தொகுதி வாரியாக ஆலோசனை மேற்கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தாறு நோக்கிய பயணத்தை கடம் கட்டமைத்துக் கொண்டு இருக்கின்றனர்.
நாங்க ஊர்ல
எங்கள் லட்சியம் உயர்வானது, பார்வை தெளிவானது, வெற்றி உறுதியானது. அதனால் இதுபோன்ற சித்து விளையாட்டுகளை விடுத்து மக்கள் நலன் சார்ந்து நாங்கள் இதுவரை கேட்ட கேள்வி அனைத்திற்கும் பதில் சொல்ல பாருங்கள்.
ஊர்ல ஒரு லட்ச ரூபா அமௌண்ட்.
திமுக அறியலாமே என்று ரா. சத்யன் தெரிவித்துள்ளார். Thank you.